நம்ம வந்து இந்த டூர் பிளான் இந்த ஷெடியூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை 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 அது ஒண்ணு எல்லாரையும் வந்து பார்க்கும் போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் கூடாது முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த ஷெட்யூல் பண்ணோம் லீவ் நாட்கள்ல ஓய்வு நாட்கள் வரணும் அந்த எண்ணமே அது மட்டும் இல்ல அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா அதனாலதான் இந்த ஓய்வு நாட்களா பார்த்து இப்படி செலக்ட் பண்ணும் சரி இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க அந்த இடத்துல பர்மிஷன் இல்ல இந்த இடத்துல பர்மிஷன் இல்ல ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும் அங்க பேசக்கூடாது இங்க பேசக்கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான் அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்ன அப்புறம் தான் எதை தயா பேசுறது அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் சிஎம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இங்கே வராருன்னு வச்சுக்கோங்க இல்லை நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்லை உள்துறை அமைச்சரோ இங்கே வராருன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களே முடியாதுல்ல நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இதாவது பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ் இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாத கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையசேக்காத இப்படியெல்லாம் ஐயோ யோ நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க சம்ம காமெடியா இருக்குங்க ஐ ஜஸ்ட் என்ஜாயிங் லைக் எனி திங் நேரடியாவே கேக்குறேன் சி எம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் இல்ல சார்